ஒரு காலத்துல ஒரு சிறிய கிராமத்துல அம்மை நோய் பரவியது. கிராமமெங்கும் குழந்தைகள் காய்ச்சலா துடித்தனர். பெரியவர்கள் வலியால் வாடினர். மக்கள் பயந்து எவரும் எதுவும் செய்ய முடியாத நிலை. அப்போது கிராம மூதாட்டிகள் அனைவரையும் சேர்த்து சொன்னார்கள், இந்த துன்பத்திலிருந்து நம்மை காப்பாற்ற வல்லவர் ஒரே ஒருவர், மாரியம்மன் தாயே என்று. அந்த இரவு முழு கிராமமும் ஆலயத்துல கூடி கண்ணீர் மல்க பிரார்த்தனை செய்தனர். கரகம், பாடல்கள் என பக்தியுடன் தாயை வேண்டினர். அற்புதம் நடந்தது. மறுநாள் முதல் நோய் குறையத் தொடங்கியது. குழந்தைகள் குணமடைந்தனர். மக்கள் மெல்ல ஆரோக்கியம் பெற்றனர். அதன் பின்னர் அந்த கிராமத்தில் வருடா வருடம் மாரியம்மன் திருவிழா நடத்தும் வழக்கம் ஏற்பட்டது. மழை பொழியும், நோய் நீங்கும், கிராமம் வளம் பெறும் என்பதே மக்களின் நம்பிக்கை. இதனால் மாரியம்மன் நோய் தீர்க்கும் தாயே என்று பக்தர்களால் போற்றப்படுகிறார். உங்களுக்கு மாரியம்மன் பிடிக்கும் என்றால் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மாரியம்மன் தன் அருளை நாடுவோரின் துன்பங்களை நீக்கி வாழ்வில் நிம்மதியை வழங்குவாள்.